திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம் திருப்பூர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.
திருப்பூர் மத்திய பேருந்து நிலைய வளாகத்தில் அனுமதியின்றி நோ பார்க்கிங் பகுதிகளில் இருசக்கர வாகனங்களை நிறுத்திச் சென்றவர்களுக்கு உடனடியாக அபராதம் விதிக்கப்பட்டது. ஆட்கள் இல்லாத வாகனங்களுக்கு சக்கரத்தில் பூட்டு போடப்பட்டு நோட்டீஸ் ஒட்டப்பட்டது. திருப்பூர் மத்திய பேருந்து நிலைய சுற்று வட்டார பகுதிகளில் ஏராளமான வாகனங்கள் திருடு போவதாக குற்றச்சாட்டு எழுந்த நிலையில் அப்பகுதியில் வாகனங்களை நிறுத்துவதற்கு கட்டுப்பாடுகளை விதித்தும், போக்குவரத்து நெரிசலை தவிர்க்கவும், வாகனங்களை இருசக்கர வாகன நிறுத்துமிடங்களில் நிறுத்துமாறு தொடர்ந்து போலீசார் அறிவுறுத்து வருகின்றனர். இந்த அறிவிப்புகளை மீறுபவர்களுக்கு அபராதம் விதிக்கப்படும் என அறிவித்திருந்த நிலையில், இன்று பேருந்து நிலைய வளாகத்தில் அனுமதி இல்லாத இடங்களில் இருசக்கர வாகனங்களை நிறுத்தி வைத்திருந்தவர்களுக்கு உடனடியாக அபராதம் விதிக்கப்பட்டது.
திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம் திருப்பூர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.